ஐயா அந்த கமிட்மெண்ட் கொடுக்கணும். எனக்கு என்ன சொல்ற, இருங்க, இரு, இல்ல இருங்க, இல்ல வெயிட் வெயிட் இருங்க,
சரி, அப்ப அவன் சொன்ன மாதிரி அந்த கமிட்மெண்ட் இல்ல இல்ல இல்ல. நான் ஒன்று கேட்கறேன், இப்போ அந்த பையன் கமிட்மெண்ட் கொடுத்துட்டான். சரி, நீங்க இப்போ கட்டுங்க, நான் போய் ரிலீஸ் பண்ணி தரேன்.
எதுங்க இருங்க ஒரே நிமிஷம்.
இப்போ கட்டுங்க, இப்போ கட்டுங்க, இப்போ நான் ரிலீஸ் பண்ணி தரேன்.
அந்த பையன் என்ன இருங்க, அந்த பையன் என்ன கமிட்மெண்ட் கொடுத்தாப்ல?
ம் சரி சார், அதே கமிட்மெண்ட் தான் நீங்க கொடுத்தீங்க.
9ஆம் தேதி இருங்க, 9ஆம் தேதி இருங்க, வெயிட், நான் சொல்ற கேளுங்க.
ஆ,
9ஆம் தேதி வரும்போது என்ன சார் இவ்வளவு பிரச்சனை இருக்காங்க சார், நான் வர்றேங்க சார், நான் போய் ரிலீஸ் பண்ற அளவுக்கு வரேன். ரிலீஸ் பண்ண அடுத்த நாள் நீங்க கட்டுங்க, நீங்க அது வரைக்கும் கட்ட வேணாம், ரிலீஸ் பண்ண அடுத்த நாள் நீங்க கட்டுங்கன்னு சொன்னாப்ல இல்லைன்னு கேளுங்க.
அதுக்கப்புறம் கணேஷ் சார் வந்தாரா? 9ஆம் தேதி அந்த பையன் இருங்க சார், இருங்க சார், என்னைய பேச விடுங்க சார்.
அப்ப அந்த பையன் கமிட்மெண்ட் கொடுத்தா சொல்லுங்க.
9ஆம் தேதி இப்போ அந்த பையன் வந்து கமிட்மெண்ட் வாங்கினான்.
ஆமா ஆ
அது அவன் அதுக்கப்புறம் அது பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு regional manager, area collection manager எல்லாருமே வந்தோமா?
ம் ம்
15ஆம் தேதி வந்தோமா? வந்து அவர் என்ன சொன்னாரு? போன மாசமே நீங்க ஒரு இஎம்ஐ கட்டுங்க சார், நான் பண்ணி தரேன்னு அவரே சொன்னாரு. யாரு? கணேஷ் சாரே சொன்னாரு.
ம்
அப்ப நீங்க என்ன சொன்னீங்க? கட்டுனீங்க. நான் இல்லைன்னு சொல்றேன், கட்டுனீங்க.
ம் ஆமா கட்டினா ரிலீஸ் பண்ணணும்னு சொன்னீங்களா, பண்ணீங்களா?
அவங்க சைட்ல இருந்து போட்டு பார்க்கும்போது என்ன ஆச்சுன்னா, இல்ல சார் அவருக்கு வந்து
ஆ கணேஷ் சரி ஓகே. இல்ல கணேஷ் சார் சொல்லுமே ஃபெயிலா இருக்கா இல்லையா? நீங்க சொல்றீங்க அவர் தான் ஹெட்னு, அவர் ஒன்று கட்ட சொன்னாரா, கட்டியாச்சா?
இருங்க சார், என்னைய பேச விடுங்க சார்.
ஆ சரி சொல்லுங்க. ஆ சொல்லுங்க.
நீங்க இடையில இடையில இது பண்ணும்போது அப்புறம் என்ன சார்?
ஆ சரி, சரி சொல்லுங்க.
அவர் என்ன சொன்னாரு?
ம்
சார் இந்த மாதிரி வாய்ப்பு இருந்துச்சு, நான் போட்டு பார்த்தேன், கிடைக்கல சார்.
ஆ
ஓவர்டியூ 3 இருக்கிறங்காட்டிக்கு, என்பிஏ செக்ஷன்ல இருக்கிறங்காட்டிக்கு ஓவர்டியூ ஃபுல்லாக கிளியர் பண்ணாதான் அக்கௌண்ட் ஃப்ரீஸ் ஆனால் அன்ஃப்ரீஸ் பண்ண முடியும் சார் சொன்னாரா?
ஆ ம் ம்
நீங்க என்ன சொன்னீங்க? சரிங்க சார், நான் முடிஞ்ச அளவுக்கு 3 டியூ கிளியர் பண்றதுக்கு பார்க்குறேன், எனக்கு முடிஞ்ச அளவுக்கு இந்த டேக்குள்ள நான் ஒரு டியூவாவது உங்களுக்கு நான் கிளியர் பண்ணி தரேன்னு சொன்னீங்களா இல்லையா?
ம் ஆமாம்.
ம். அதுக்கப்புறம் மறுபடியும் அதே வார்த்தையை பேசினா அது என்ன அர்த்தம் சார்?
என்ன அக்கௌண்ட்டில் நான் ஃப்ரீஸ் ஆயிருக்கு?
HDFC current account freeze பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ கஸ்டமர் யாருமே போட முடியல, கஸ்டமர் யாருமே போட முடியல. அது எனக்கு பர்சனல் நம்ம என்ன ஃப்ரீஸ் பண்ணா அவங்க ரிலீஸ் பண்ணாம கட்டுறாங்க எல்லாமே. இப்போ கஸ்டமர் போடுறதுன்னா அதில் தானே போடுவாங்க, நான் எப்படி யூஸ் பண்ண முடியும்?
இல்லை, ஒரு டியூ ரெண்டு டியூக்கெல்லாம் வந்து ஃப்ரீஸ் பண்ணலாமா?
பண்ணி வச்சிருக்காங்க.
கட்டாதீங்க தம்பி, கட்ட மாட்டார், கிளம்புங்க.
ம்
சார் கட்ட மாட்டாங்க, கிளம்பணும்.
கட்ட மாட்டார், கிளம்புங்க. ஆமாம், லைவ் ஓடிட்டு இருக்கு, எல்லாரும் பார்க்கட்டும்.
சரி சார், லைவ் ஓட்டு சார்.
இல்லை தம்பி, நான் அதான் சொல்கிறேன், எல்லாரும் பார்க்கட்டும் தம்பி.
அசிங்கமா அசிங்கமா எதுவும் கேட்க கிடையாது.
நீங்கள் பண்ணுற லட்சணத்தை எல்லாத்தையும் பார்க்கட்டும். என்ன தெரியுமா, ஒரு மாதம் ரெண்டு மாதம் டியூக்கெல்லாம் அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணுறது
ம்
3 மாசம் என்பிஏன்னு உங்களுக்கு நீங்களே இப்பதான் சார்
இதெல்லாம் இரு தம்பி. தம்பி என்பிஏ ஆகலை ஒன்றும், தேர்ட் பக்கெட் தானே அது.
3 மாச பில், 3 மாச பில்.
ஆமா ஆ
ஆமா சார், போன மாசம் 3ல 1 கட்டியிருக்காரு.
தம்பி ஒரு நிமிஷம் இரு.
போன மாசம் 3ல 1 கட்டியிருக்காரு சார்.
அடுத்தவருடைய அக்கௌண்ட்டை வந்து ஃப்ரீஸ் பண்ணுறதுக்கு நீங்களாம் யாரு?
ம்
சார்
நீங்களாம் யாருன்னு கேட்குறேன்.
அவரு
ஒரு நிமிஷம் தம்பி.
ஃப்ரீஸ்ன்னா ஹேக் பண்ணி ஃப்ரீஸ் பண்ணல சார்.
ஆ
அவர் அக்கௌண்ட் டீடைல்ஸ் கொடுத்து தான் லோன் எடுத்திருப்பாரு.
சரி,
அந்த அக்கௌண்ட் தானே ஃப்ரீஸ் ஆச்சு. வேற ஏதாவது அக்கௌண்ட் ஃப்ரீஸ் ஆச்சா சார்?
அதான் சொல்றாரு.
அது அதான் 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 அது அதான் HDFC தான்
வேற ஏதாவது அக்கௌண்ட் ஃப்ரீஸ் ஆச்சா சார்?
சார் அவர் பிஸ்னஸ் லோன் வாங்கினது,
கஸ்டமர் அதில் தானே போடுவாங்க பணம்.
அதுதான் சார், வேற ஏதோ
பிஸ்னஸ் லோன்
சரி
ம்
சரிங்களா? பிஸ்னஸ் லோன்ல எந்த அக்கௌண்ட்டுக்கு வாங்குவாங்க?
சரிப்பா,
கரண்ட் அக்கௌண்ட் தான் வாங்குவாங்க.
ரைட்டு.
ம்
கரண்ட் அக்கௌண்ட் தான் ஃப்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. வேற அவர் பர்சனல்
அதாவது நான் என்ன
வேற ஏதாவது அக்கௌண்ட் ஹேக்
அக்கௌண்ட் எதுவுமே யூஸ் பண்ணல.
கேட்குறேன்னா, எந்த அக்கௌண்ட் ஆப்ரேட் பண்றீங்களோ
பண்ணி வந்து ஃப்ரீஸ் பண்ணல.
அந்த
அதே பேங்க் ஃப்ரீஸ் பண்ணியிருக்கா.
ஆமா சார், அதை சொல்லுங்க, தெளிவா சொல்லுங்க.
ஆமா ஆமா ஆ ஆ ம் ம் அதை தான் அதை ஃப்ரீஸ் பண்ணிடுறேன்.
உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லுங்க சார்.
அவர் ஏதோ நாங்க ஹேக் பண்ணி ஃப்ரீஸ் பண்ணிட்டோம்லாம் நினைச்சு பேசுறாரு.
நாங்க வந்து நீங்க என்ன தெரியுமா நினைச்சிட்டீங்க?
நீங்க இங்க பாருங்க ஒரு நிமிஷம். நீங்க என்ன பண்ணணும்னா, லெட்டர் ப்ராப்பரா போய் பேங்க்ல வந்து இந்த அக்கௌண்ட் வந்து ஃப்ரீஸ் பண்ணீங்கன்னா எப்படி வரவு செலவு பண்ணணும்னு கேளுங்க.
ம் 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 இவங்க இங்கே பிற எங்கேயுமே கிடையாதாம்மா, பிரான்ச் கிடையாதாம்மா.
இவர் லோன் வாங்கும்போது எல்லா டேர்ம்ஸும் கண்டிஷன் படிச்சு பார்த்தாலும் வாங்கிருக்கோம்.
அது யாரும் படிச்சிருக்க மாட்டாங்க தம்பி.
அதுக்கு நம்ம என்ன சார் பண்ண முடியும்?
கரெக்டு, நியாயமான கேள்வி, நியாயமான கேள்வி.
ம் ம் ம்
எல்லாம் பார்க்கட்டும், நியாயமான கேள்வி.
ஆகட்டும், அவரையும் காமிச்சிருங்க.
எத்தனை படத்துல
ஓனா அங்க திருப்பி காமிச்சிருங்க.
இல்ல இல்ல,
சொல்றாங்க.
ம் சார், இல்ல சிரிக்கிறதுக்கு எதுவுமே இல்லை சார்.
நீங்க இல்ல தம்பி, திருப்பி சிரிக்காதீங்க தம்பி. நீங்க ஒரு நிமிஷம், சேல்ஸ் பண்ற பைத்தியக்காரன் ஒரு ஒரு டாக்குமெண்ட் வந்து கேஒய்சி டாக்குமெண்ட் கொடுக்கும்போது எந்த கஸ்டமருக்கும் எதையும் எக்ஸ்பிளைன் பண்றது கிடையாது.
ஆ ஆ ம் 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 ம்
புரியுதா? இவ்வளவு வட்டி விகிதம் உண்மைதான்
ம்
சார் அவன் முட்டாள் சார், அவன் முட்டாள்.
சொல்றேன்.
நம்ம தெளிவாக தானே இருக்கிறோம்.
யாரு யாரு
கடன் கொடுத்தவன் முட்டாள்.
சேல்ஸ் பண்றோம்.
கஸ்டமரும் சேர்த்து தான் சொல்றேன்,
இல்ல, கடன்
ஆ
கிளைண்ட்டும் சேர்த்து தான் சொல்றேன்.
கொடுத்தவன் முட்டாள், கடன் கொடுத்தவன் முட்டாள்.
இரு இரு, ஒரே நிமிஷம்.
நம்ம லோன் வாங்குறோம், நம்ம தான் பின்னாடி அதுக்கான ஆபத்து எல்லாமே நம்ம தான் உணர்றோம்.
அவருக்கு இவர்ப்பா, நீங்க மட்டும் இல்லப்பா, இவங்க கிளைண்ட்டையும் சேர்த்து தான் சொல்றேன்.
நம்ம என்ன பண்ணிருக்கணும்? இது என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குன்னு அவனை தெரிஞ்சதை வாங்கிக்கணும் சார்.
அது வந்து அதை சொல்றேன், விழிப்புணர்வு இல்லாம, ஒரு நிமிஷம் தம்பி, விழிப்புணர்வு இல்லாம எல்லாம் வாங்கிடுறாங்க.
நம்ம ஆத்திர அவசரத்துக்கு வாங்கிடுறோம்.
பிரச்சனை வரும்போது தான் இதெல்லாம் வந்து நிக்குது. கரெக்டா?
அது நம்ம என்ன சார் பண்ண முடியும்? நீங்க இந்த கேள்வி எங்கிட்ட கேட்கக்கூடாதுல்ல.
அது கரெக்டு தான், அது கரெக்டு தான்.
இல்ல, இது உங்களை கேட்கறதுக்கு இல்ல. இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. உங்களை மாதிரியே நிறைய பேர் கலெக்ஷன் பண்றாங்க.
சார். அவங்கள பத்தி எனக்கு இதே வேண்டாம் சார்.
சரிங்களா? சரி, இப்போ இதுக்கு என்ன சொல்யூஷன்? நீங்க என்ன பண்றீங்க?
சார் ஒன்றும் இல்லை, 25 to 30க்குள்ளே பண்ணி கொடுத்துலாம். ஒரு இஎம்ஐ பண்ணி கொடுத்துலாம்.
இருங்க ஒரே நிமிஷம், இருங்க இருங்க,
இதுக்கு நீங்க எனக்கு ஷூரிட்டி கொடுங்க.
25.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். சூரிட்டி எப்படி கொடுப்பாங்க? யார் சூரிட்டி கொடுப்பாங்க?
தம்பி, யார் தம்பி,
அதான் சார், நீங்க வந்து இப்போ பேசுறீங்கல்ல
அப்படிலாம் பண்ண முடியும்.
இல்லை சார், அதுதான்
இங்க பேசுறவங்க எல்லாருமே வந்து சூரிட்டி கேட்க மாட்டாங்க.
ஒரு பிடிபி வாங்க, உங்க வேலை அதுதான்.
சார். ஆல்ரெடி நான்
பிடிபி வாங்கி போயிட்டே இருக்கலாம் நீங்க.
ஆனா ஒரு நிமிஷம் இருங்க இருங்க, ஒரு நிமிஷம்.
3 பிடிபி வாங்கிட்டேன். ஆல்ரெடி நான் 3 பிடிபி வாங்கிட்டேன்
சார், இப்போ நான் எடுத்துக்கலாம்ல சார்?
நீங்க ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க.
புரோக்கனு.
ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம்.
இல்லை, இப்போ எனக்கு ரெக்கார்ட் தேவை.
நீங்க ரெக்கார்ட்,
சரி, புரோக்கன்
ஏன்னா அங்கே லைவ் போகையில் இப்போ எனக்கா சொல்லுங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். தலைவர் இருங்க. 25 30ங்கிறது உங்களோட கமிட்மெண்ட்.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஒன்று சொல்றேன் கேட்டுக்கோங்க.
ஆ
4 நாள் 5 நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடியே சொல்லி கொடுக்க முடியாம போய் மிஸ் பண்றதுக்கு 10 நாள் எச்சா சொன்னீங்க அப்படிங்கிறது தப்பு இல்லை.
ம் ம் அதை ஒத்துக்க மாட்டாங்களே.
ஒத்துக்க மாட்டாங்க. நீங்க ஏங்க சொல்றீங்க? நீங்க சொல்றது தாங்க அவங்க அக்செப்ட் பண்றாங்க.
ம்
நீங்க இப்போ 9ஆம் தேதி கட்டுறேன், நீங்க 9ஆம் தேதி உங்களுக்கு வருமா இல்லைன்னு உங்களுக்கு தெரியாது, அசம்ஷன் தான்.
ம்
ஒரு 10 நாள் சேர்த்து சொல்லியிருக்க வேண்டியதானே? இல்லை ஒரு மாசம் சேர்த்து சொல்ல வேண்டியதானே?
இல்லை சார், அதுக்காக டைம் கேட்கணும்னா டைமை தாண்டி கேட்க முடியாதுல்ல சார்.
ஆமா
ம்
அவங்க கேட்டுருங்க சார், தீபாவளி கழிச்சு தான் நான் கட்டுவேன்னு கேட்டுருங்க சார்.
இரு
டைமு கேட்கணுமே, எப்படினாலும் கேட்கலாம்ல சார்.
கேட்கலாம், கேளுங்க.
ஆ
நீங்க சொல்ல இப்போ தீபாவளி இல்லை அடுத்த வருஷம் தான் கட்டணும்னு சொல்லலாம்.
இல்லை சார், அது எப்படி சார் அது?
எப்படி
புரியுதுங்களா?
இப்போதான் 25 30ன்னது. இப்போ கேட்கறதுன்னு ஒரு 10 நாள் கேளுங்க கேளுங்கன்னு அப்படியே ஏற்றிட்டே போனா எப்படி சார்?
சரி, நான் தான் உங்களுக்கு 25 30ன்னு சொல்லியாச்சு.
ம்
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்
25 30. ஆ ஆ
சரி
இருங்க. 25 30 இல்லை, நீங்க இன்னும் ஒரு மாசம் கழிச்சு தான் கட்டலாம், அப்படி கட்ட முடியும் அப்படின்னு சொன்னாலும்
ம்
சார்.
அதை இருங்க சார், நான் உங்ககிட்ட ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
இல்லை ம்
ஒரு மாசம் கழிச்சு தான்
இல்லை இல்லை, அவர் ரொம்ப
தம்பி தம்பி
கட்ட முடியும். இருங்க,
கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காருங்க. அவர் ரொம்ப கிண்டல் பண்ணிக்கிட்டு
கண்ணா,
பண்ணட்டும் பண்ணட்டும் பண்ணட்டுங்க.
இருக்காரு. அவங்க ரொம்ப
ஒரு மாசம் கழிச்சு தான் கட்ட முடியும்னு சொன்னாலும் அதை அவங்க அக்செப்ட் பண்ண முடியும். அவங்களோட ரூல்ஸ் புக்ல அது இருக்கு.
ம் ம்
சரிங்களா? அவங்களால அதை அக்செப்ட் பண்ண முடியும். அதுக்கப்புறம் கட்டலைன்னா அவங்க என்பிஐ லீகலா என்ன நடவடிக்கை எடுக்குமோ அதை தான் பண்ண முடியும்.
சார், இல்லை, அது 30 days 30 days 60 days payment கட்டாத பிரச்சனை தான்.
இருங்க சார், சார் இருங்க சார், ஒரு நிமிஷம் இருங்க.
90 டேஸ் ஆகுது, அதையும் மென்ஷன் பண்ணி பேசுங்க.
90 டேஸ் இல்ல, இனி 120 டேஸ் கூட ஆகட்டும்,
ம்
சார் சொல்லுங்க.
120 டேஸ் கூட ஆகட்டுங்க.
ம் ம்
சரிங்களா? நீங்க லீகலா தான் நடவடிக்கை எடுக்க முடியும்,
சார் சொல்லுங்க.
லீகல்
லீகலா தானே போக முடியும்.
கடையிலங்க.
அடுத்து நீங்க லீகல் ஸ்டெப் தானே பண்ண முடியும்.
ஹலோ.
சட்டத்துக்கு உட்பட்டதுதான் இது
லீகல்னா என்ன சார்? லீகல்னா என்ன சார்?
இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை, வரல சார், என்ன பண்ணுறது?
லீகல்னா சட்டத்துக்கு உட்பட்டதுங்க. சட்டத்துக்கு உட்பட்டு நீங்க என்ன பண்ணுவீங்களோ அதானே பண்ண முடியும் சார்.
ஆ சரிங்க,
சட்டத்துக்கு உட்பட்டா நெக்ஸ்ட் 90 டேஸ்க்கு மேலே என்ன சார் பண்ணணும்?
என்பி போடுங்க,
என்பிஏ போட்டு சார்
ஒரு நிமிஷம் இருங்க சார், கூப்பிடுறேன்.
என்பி போட்டு லீகல் கோர்ட்லேருந்து நோட்டீஸ் விடுங்க.
என்பி ஆயிடும், அக்கௌண்ட் வந்து என்பி ஆயிடும்.
கோர்ட்லேருந்து நோட்டீஸ் விடுங்க.
நோட்டீஸ் என்ன மாதிரி சார்?
எந்த மாதிரி கடன் வாங்கிட்டு ஏமாத்திட்டாரு அப்படின்னு
தம்பி, நாங்களா பேனல் அட்வொகேட்டு?
ஏ சார்?
நாங்கள் பேனல் அட்வொகேட்டா உங்களோடது?
இல்லை சார், லீகல்னு பேசுறீங்க, அதனால நான் எனக்கு லீகலை பற்றி எனக்கு தெரியாது.
சார்.
இல்லை இல்லை, தெரியலன்னா
உங்களுக்கு தெரியாது இல்லை சார்.
லீகலுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப்
சார் இருங்க, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்
போய் பேனல் அட்வொகேட்ல கேளப்பா
ஆல் எனக்கு ஸ்பெல்லிங் கூட தெரியாது.
இருங்க.
அதனால சரி லீகல் நீங்களே கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்தேன்
நீங்க லீகலா மூவ் பண்றாரா மூவ் பண்ணிக்கங்க சார்.
தம்பி.
சார். இவ்வளோ நேரம் அவர் 25 to 30ங்கிறாரு.
நீங்க சொல்றதா சார், நீங்க சொல்ற இரு.
டைம் ஆச்சா கேளு, டைம் ஆச்சா கேளுன்னா ஏ சார்?
ஆமா, நான் கேக்குறது உங்களுக்கு புரியலையா? இப்போ 25ஆம் தேதி கட்டுறேன்ட்டாரு, 30ஆம் தேதி கட்டுறேன்ட்டாரு.
ம்.
கட்டிட்டாருன்னா உங்களுக்கு.